Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். இதுக்கு ஒரு எண்டே கிடையாதா அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் மோடி வெர்சஸ் ராகுல் ரெண்டு பேருக்கு இடையிலான அந்த வார் அனல் வீசி கொண்டிருக்குங்க. மோடிக்காக அமித்ஷாவும் ராகுலுக்காக பிரியங்காவும் களமிறங்கியிருக்காங்க. இந்த ரெண்டு பேருடைய இந்த அட்டாக் அரசியல் இருக்கு இல்லைங்களா, இதற்கு பின்னணியில சில பல அரசியல் கணக்குகளும் இருக்கு. யாருக்கு அது வந்துட்டு ஓகே ஆகும், ஒர்க் அவுட் ஆகும். இன்னொரு பக்கம் தமிழ்நாடு நியூஸ், மூன்றாண்டு ஆட்சி இருக்கு இல்லையா, இது சம்பந்தமாக ரிப்போர்ட் கேட்கின்ற கம்பெனி இன்னும் சில விஷயங்களும் ரிப்போர்ட் கேட்டிருக்காங்க. சில பல சர்வேக்கள்லாம் ஓடுது அப்படின்னு தகவல்கள் வருது. இப்படியாக நம் முன்பு பரபரப்பை கூட்டி கொண்டிருக்கிற இந்த செய்திகளுடைய முழுமையான பின்னணி தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோசே த Elangovan. நிகழ்ச்சிக்கு போகலாம். மோடிக்கு அமித்ஷா, ராகுலுக்கு பிரியங்கா, அட்டாக்குக்கு அட்டாக், பதிலுக்கு பதில், வார் த்ரீ. இதுக்கு முன்னாடி நடந்த மக்களவை தேர்தலில் கூட இந்த அளவுக்கு அனல் வீசி இருக்குமான்னு தெரியலைங்க. அந்த ரெக்கார்டு எல்லாவற்றையுமே முறியடிக்கக்கூடிய வகையில தான் நடப்பு மக்களவை தேர்தல் அனல் வீசிட்டு இருக்கு. கொதிநிலை வந்து அடங்கவே இல்லை. குறிப்பா பிரதமர் திரு நரேந்திர மோடி, இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கட்சியுடைய முன்னாள் தலைவர் திரு ராகுல் காந்தி எம்பி, இந்த ரெண்டு பேருக்கு இடையிலான வார் தான் புயலை கிளப்பிட்டு இருக்கு. திரு அதானி, திரு அம்பானி இவர்கள் குறித்து தொடர்ந்து காங்கிரஸும் சரி ராகுலும் சரி பேசிட்டு இருந்தாங்க. ஆனா தேர்தல் வந்த பிறகு ஏன் அவரு அவங்கள பத்தி பேசுறதே கிடையாது? அப்ப அம்பானி அதானி அவர்களிடம் ராகுல் காந்தி பணம் வாங்கி விட்டாரா அப்படிங்கிற ரீதியில முதல் அரசியல் குண்டை வந்துட்டு வீசினாரு பிரதமர் மோடி. இதற்கு தான் உடனடியாக ராகுல் காந்தி, அதானி அவர்களும் அம்பானி அவர்களும் எனக்கு டெம்போல பணம் அனுப்பியதாக நீங்க எப்படி சொல்லலாம்? அப்ப நீங்க அப்படி வாங்கித்தான் உங்களுக்கு பழக்கமா? உங்களுக்கு துணிச்சல் இருந்தா அவங்க ரெண்டு பேர் மேலையும் இடியும் சிபிஐயும் ஏவி விடுங்களேன் பார்க்கலாம் அப்படின்னு ராகுல் காந்தி பதிலடி அட்டாக்கையும் பண்ணியிருந்தாரு. அதாவது ஒரு நாற்பத்தி ஆறு செகண்ட் காணொலியில இந்த பதிலடியும் கொடுத்திருந்தாரு. ரெண்டாவது, ராமர் கோயிலுக்கு பாபர் பூட்டு போட காங்கிரஸ் திட்டம் அப்படின்னு தேர்தல் பரப்புரையில அடுத்த அரசியல் வெடியும் கொளுத்தி போட்டது பாஜக. பிரதமர் மோடி தான் வந்து பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கும் அரசியல் சட்டப்பிரிவு முன்னூத்தி எழுபதை காங்கிரஸ் மீண்டும் கொண்டு வர திட்டம் அப்படின்னு பிரதமர் மோடி பேசியிருந்தாருங்க. அவருக்கு சப்போர்ட்டாக ஒரு தளபதி போல களமிறங்கிய உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா, குடியுரிமை திருத்த சட்டம் சிஏஏங்க, அத உங்களுடைய பாட்டி, அதாவது மறைந்த முன்னாள் பிரதமரான திருமதி இந்திரா காந்தி அவங்கள குறிப்பிட்டு பேசுறாரு. உங்க பாட்டி திரும்ப வந்தா கூட இந்த சட்டத்தை உங்களால ரத்து செய்ய முடியாது, நான் சவால் விடுறேன் அப்படின்னு ராகுல் காந்தியை அட்டாக் செஞ்சு பேசியிருந்தாரு அமித்ஷா. இதை எதிர்த்து தான் ராகுலுக்காக களமிறங்கிய அவங்களுடைய சகோதரி திருமதி PRIYANKA, ஏங்க நீங்க வந்து தொடர்ந்து பொய்யா பேசிக்கிட்டு இருக்கீங்க. பிரதமரையும் சொல்றாங்க, அமித்ஷாவையும் சொல்றாங்க. இது வந்து கொஞ்சம் கூட சரியில்லை. ராமர் கோயில் விவகாரத்துல நாங்க தொடக்கத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம், கோர்ட்டை வந்து நாங்க மதிக்கிறோம், கோர்ட்டு தீர்ப்பை. ஸோ அந்த விஷயத்துல ஏன் தவறான ஒன்றையே வந்து பதிவு செய்யறீங்க? அடுத்து நான் வந்து பிரதமரை பார்க்குறப்ப அவங்கள விட சின்ன பொண்ணு தான் இருந்தாலும் ஒரு அறிவுரை சொல்றேன். பிரதமர் அவர்களே, மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர், நீங்க முதல்ல காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல் அறிக்கையை தெளிவா படியுங்க, முதல்ல படிச்சுட்டு வந்து பேசுங்க பிரதமரே அப்படின்னும் பதிலடி அட்டாக்கையும் செஞ்சிருக்காங்க PRIYANKA. மேலும் பிரித்தாளும் ஒரு அரசியலை தான் பாஜக கையாண்டு வருகிறது அப்படின்னு போகிற எல்லா இடங்கள்லையும் PRIYANKAவுடைய அட்டாக் வந்துட்டு குறையவில்லை. ராகுலும் இதே தான் பதிவு செஞ்சிட்டு இருக்காரு. இதற்கு பதிலடி கொடுக்கிற வகையில தான் பிரதமர் மோடி காங்கிரஸ் கட்சியுடைய வெளிநாடு வாழ் இந்தியர்கள் பிரிவு தலைவரான திரு ஷாம் பிட்ரோடா அவருடைய ஒரு பேச்சை வந்துட்டு எடுத்து இது மட்டும் சரியா அப்படின்னு வாதத்துல முன் வச்சிருக்காரு. அதாவது கிழக்கு இந்தியாவில் உள்ள மக்கள் சீனர்கள் போல தோற்றம் அளிக்கலாம், மேற்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் அரேபியர்கள் போல தோற்றம் அளிக்கலாம், வடக்கில் உள்ள மக்கள் வெள்ளையர்கள் போல தோற்றம் அளிக்கலாம், தென்னிந்திய மக்கள் ஆப்பிரிக்காவை சேர்ந்தவர்கள் போல தோற்றம் அளிக்கலாம். அதெல்லாம் ஒரு விஷயம் கிடையாது. நாம அனைவருமே சகோதர சகோதரிகள். பல்வேறு மொழிகள், பல்வேறு இனங்கள், மதத்தவர்களாக இருந்தாலும் நாம எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கக்கூடியவர்கள். பன்முகத்தன்மை தான் நம்முடைய இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாவற்றையும் நாம மதிக்கிறோம் அப்படின்னு அவர் பேசியிருந்தாரு. இதை வைத்து தான் நிறத்தை வைத்து பிரிவினை பேசுறாங்களா, இந்த மாதிரி காங்கிரஸ் கட்சியுடைய நிர்வாகி இப்படி பேசியிருக்காரு, இதற்காக உடனடியாக திமுக வந்துட்டு காங்கிரஸ் உடைய உறவை வந்து முறித்து கொள்ளுமா, தயாரா அப்படின்னு தமிழ்நாடு முதலமைச்சரான திரு மு க ஸ்டாலின் அவருக்கு கேள்வியும் எழுப்பியிருந்தாரு பிரதமர் மோடிங்க. இதற்கு தான் காங்கிரஸ் கட்சியில ஷாம் அவர் வந்துட்டு உடனடியாக ராஜினாமாவும் செஞ்சிருக்காரு. இப்படியாக மாறி மாறி ரெண்டு தரப்பும் தினந்தோறுங்க அட்டாக் செய்து கொண்டிருக்க மிக முக்கியமான ஒரு ஆய்வறிக்கை அப்படின்னு பாஜக ஒன்று பதிவு செஞ்சது அடுத்த கட்டத்துல பரபரப்பையும் பஞ்சாயத்தையும் எகிர வச்சிருக்குங்க. இந்து மக்கள் தொகை வீழ்ச்சி, இஸ்லாமிய மக்கள் தொகை உயர்வு, ஆய்வும் அது ஏற்படுத்திய அரசியல் பரபரப்பும். பிரதமருடைய பொருளாதார ஆலோசனை குழு இஏசி பிஎம் அப்படின்னு அழைப்பாங்க. அவங்க சமீபத்துல ஆய்வு செய்து சில தகவல்களை அதுல பதிவு செஞ்சிருக்காங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரை இந்த இடைப்பட்ட காலத்துல இந்து மக்களுடைய எண்ணிக்கை மக்கள் தொகையில ஏழு புள்ளி எட்டு ரெண்டு விழுக்காடு seven point eight two percent குறைஞ்சிருக்கு. அதே நேரத்துல அவங்க சொன்ன புள்ளிவிவரத்தை அப்படியே வாசிக்கிறேன். இஸ்லாமிய மக்கள் முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை மக்கள் தொகையில நாற்பத்தி மூன்று புள்ளி ஒன்று ஐந்து விழுக்காடும், அப்புறம் கிறிஸ்துவர்கள் அவங்களுடைய எண்ணிக்கை ஐந்து புள்ளி மூன்று எட்டு விழுக்காடு five point three eight percent உயர்வை கண்டிருக்கு அப்படின்னு மக்கள் தொகையில மத சிறுபான்மையினருடைய பங்கு நாடு தழுவிய பகுப்பாய்வு nineteen fifty to two thousand fifteen அப்படிங்கிற இந்த ஆய்வறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. இதுல மிக முக்கியமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுல மக்கள் தொகையில ஒன்பது புள்ளி எட்டு நான்கு பர்சன்டேஜ் இருந்த முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பதினான்கு புள்ளி ஒன்பது பர்சன்டேஜாக அதிகரிச்சிருக்கு. இந்த அதிகரிப்பு அப்படிங்கிறது நாற்பத்தி மூணு புள்ளி ஒன்று ஐந்து விழுக்காடு அளவு அமோகமான உயர்வு அப்படின்னும், இன்னொரு பக்கம் இதே காலகட்டத்தில் எண்பத்தி நான்கு புள்ளி ஆறு எட்டு பர்சன்ட் இருந்த இந்துக்களுடைய மக்கள் தொகை ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பிறகு எழுபத்தி எட்டு புள்ளி ஜீரோ ஆறு பர்சன்டேஜாக குறைஞ்சிருக்கு. அதாவது seven point eight two percentage சரிவை சந்திச்சிருக்கு அப்படின்லாம் விரிவாக இந்த ஆய்வறிக்கை பேசுகிறதுங்க. இதுதான் பரபரப்பை பத்த வச்சிருக்கு இல்லையா? இதுல முக்கியமா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பொதுச் செயலாளரான திரு டி ராஜா நாடாளுமன்ற தேர்தல் நடக்கின்ற நேரத்துல இந்த அறிக்கையை தற்போது வெளியிட்டது ஏன்? ஏற்கனவே மத ரீதியில தங்களுக்கான வாக்குகளை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலைகள்ல பாஜக பிரதமர் மோடி வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்ப இந்த ஆய்வு அறிக்கையும் பாஜகவுடைய அரசியலுக்கு தாங்க உதவும் அப்படின்னு அட்டாக் செஞ்சிருக்காரு. இன்னொரு பக்கம் பீகாருடைய முன்னாள் துணை முதலமைச்சர் திரு தேஜஸ்வி யாதவ் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்ப இன்னும் பாஜக அரசாங்கம் அவங்க வந்துட்டு நடத்தலைங்க. ஆனா இன்னொரு பக்கம் இந்த ஆய்வறிக்கையை வெளியிட்டு மக்களை திசை திருப்பி வெறுப்புணர்வை வந்துட்டு அவங்க தூண்டுறாங்க. இதுதாங்க பிரதமர் மோடியுடைய பாஜகவுடைய செயல் திட்டம், நாங்க கண்டிக்கிறோம் அப்படின்னு அவரும் கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காரு. ஆனா பாஜகவுடைய மத்திய மந்திரி திரு கிரிராஜ் சிங் அவரோ இந்து மக்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சதுக்கும் இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு, ஸோ அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக காங்கிரஸ் ஆட்சி முந்தைய ஆட்சிகள் இருந்திருக்கு அப்படின்னு அட்டாக் செஞ்சு அவரு பேசியிருக்காரு. இப்படியாக இந்த புள்ளி விவரங்கள் இன்னொரு பக்கம் பரபரப்பு தீய காட்டு தீயாக மாற்றிக்கொண்டிருக்குங்க. மோடி வெர்சஸ் ராகுல், தினந்தோறும் அரசியல் வெடி, பின்னணியில் இருக்கும் அரசியல் கணக்கு ஒர்க் அவுட் ஆகுமா? தொடக்கத்துல குடும்ப அரசியல், வாரிசு அரசியல், ஊழல் ஆட்சி, இதுதான் காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணியுடைய அஜெண்டா. இதை முறியடிக்க பாஜக கூட்டணிக்கு ஆதரவு கொடுங்க, ஹேட்ரிக் வெற்றியை கொடுங்க, இதுதான் பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா இவங்களுடைய பரப்புரையா இருந்தது. ஆனா பாஜகவே எடுத்த சர்வேவாகட்டும், அப்புறம் நடந்து முடிஞ்ச தேர்தல்கள் அங்க கிடைச்ச தகவல்கள் ஆகட்டும், பல்வேறு மாநிலங்கள்ல இருந்து வரக்கூடிய ரிப்போர்ட்டுகள் ஆகட்டும், இவை எல்லாமே பாஜகவுக்கு நினைச்ச மாதிரி பாசிட்டிவா இல்லை. ஸோ தங்களுடைய பரப்புரை உத்திய மாற்றிக்கொண்டாங்க. ஒற்றை புள்ளியை நோக்கி தீவிரமாக அனைவரும் அட்டாக் அரசியல முன்வைக்க தொடங்கினாங்க. அது என்னன்னா, தாங்கள் நம்பி இருக்கக்கூடிய அந்த இந்துத்துவ வாக்குகள், அதை முழுமையாக அறுவடை செய்தால் போதும், ஏனைய வாக்குகள் குறித்து கவலை இல்லை, இந்த வாக்குகளை அப்படியே தக்க வைத்துக் கொண்டு எப்படியாவது மூன்றாவது முறை வெற்றி பெற்றுடணும் அப்படின்னு பாஜக திட்டமிட்டது. அதுதான் அவர்களுடைய சமீபத்திய ஒட்டுமொத்தமான பரப்புரைகள் அப்படின்னு அடுக்குறாங்க அரசியல் விமர்சகர்கள். அப்புறம் இப்ப லேட்டஸ்டாக பார்த்தோம்னா ஊபி உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சரான திரு யோகி ஆதித்யநாத். எதிர்கட்சிகளுடைய அறிக்கைகளும் பரப்புரைகளும் இந்த தேர்தல் ராம பக்தர்களுக்கும் ராம விரோதிகளுக்கும் இடையே நடைபெறுகின்ற தேர்தலாக குறிக்கிறது. ராம பக்தர்களாக இருப்பவர்களே தேசத்தின் பக்தர்கள் அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. இது ஒரு பக்கம் அவருடைய பேச்சுக்கு காங்கிரஸ் கட்சியினர் கண்டனங்களை பதிவு செய்யறாங்க. இன்னொரு பக்கம் அமித்ஷா அவரோ இந்த நாடாளுமன்ற தேர்தல் பிரதமர் மோடிக்கும் ராகுல் காந்திக்கும் இடையே நடக்கக்கூடிய ஒரு யுத்தம், அதாவது ஜிகாத்துக்கும் முன்னேற்றத்துக்கும் இடையிலான ஒரு யுத்தம் அப்படின்னு அவரும் தன் பங்குக்கு இப்படியான விஷயத்தை பதிவு செஞ்சிருக்காரு. அதாவது முழுக்க முழுக்க பாஜகவுடைய பரப்புரைகள் அப்படிங்கிறது மத சிறுபான்மையினருடைய ஒரு பார்ட்டியாக இந்தியா கூட்டணி காங்கிரஸ் மாறிடுச்சு. அவர்களுக்கு இந்து பெரும்பான்மை மக்கள் மீது அக்கறை இல்லை, இந்து பெரும்பான்மை மக்களுடைய ஒரே பாதுகாவலர் பாஜக மட்டும்தான் அப்படின்னு அந்த வாக்குகளை அறுவடை செய்தால் போதும் அப்படிங்கிறது தான் பாஜகவுடைய திட்டமாக இருக்கு. ஏன்னா வலிமையான இந்தியா கூட்டணி பல்வேறு மாநிலங்கள்லையும் அவங்களுடைய கூட்டணி பலமும் பரப்புரையும் வந்துட்டு இந்தியா கூட்டணிக்கு சப்போர்ட்டிவா இருக்கு. இதெல்லாம் பாஜகவுக்கு பின்னடைவு கொடுத்துடக்கூடாது அப்படின்னு இந்த உத்தியை நாளுக்கு நாள் தீவிரமாக முன்னெடுத்து கொண்டிருக்கு பாஜக. இதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் விலைவாசி ஏற்றம், வேலை வாய்ப்பின்மை, மக்களுடைய அன்றாட பிரச்சனைகள், இந்த பத்தாண்டுகளை சந்தித்தது, சட்டம் ஒழுங்கு உள்ளிட்ட பல விஷயங்களையும் அவங்க தங்களுடைய பரப்புரையில முன்வைக்கிறாங்க. இரண்டாவது, ஒவ்வொரு மாநிலத்திலும் செல்வாக்கு செலுத்துகின்ற கட்சிகளுடன் கூட்டணி, அந்த கட்சிகள் அந்த மாநிலத்துல பாஜக அரசாங்கத்தால என்னென்ன பிரச்சனைகளை மக்கள் சந்திச்சாங்க அப்படின்னு தினந்தோறும் பட்டியலிடுவது, இந்த பரப்புரைகள் எல்லாமே இந்தியா கூட்டணிக்கு கை கொடுப்பதாக கை சின்னத்தை சார்ந்த ராகுல் காந்தி அவரு பதிவு செஞ்சிட்டு இருக்காரு. இதன் தொடர்ச்சியாகவே தீவிரமான பரப்புரை பயணங்கள், அதாவது ராகுல் காந்தி ஆகட்டும் PRIYANKA காந்தி ஆகட்டும் ரெண்டு பேரும் இறங்கி அட்டாக் செய்வது, அரசியல் அட்டாக்கு. அப்புறம் முக்கியமா இந்தியாவில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு பிரச்சனைகளை ராகுல் காந்தி கையில் எடுத்து களமாறுறாரு. இந்திய இளைஞர்களே, ஜூன் நாலாம் தேதி இந்திய கூட்டணியுடைய ஆட்சி அமையும். அப்படி அமைஞ்சா ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி காலியாக உள்ள சுமார் முப்பது லட்சம் அரசு பணியிடங்கள் இருக்கு இல்லைங்களா, அதை நிரப்பக்கூடிய பணியை இந்தியா கூட்டணி கட்சி தொடங்கும், ஆட்சி தொடங்கும். நரேந்திர மோடியுடைய பொய் பரப்புரைகள் மீது உங்களுடைய கவனத்தை சிதறடிக்காதீங்க, உங்களுடைய உண்மையான பிரச்சனைகள் கவனம் செலுத்துங்க, வேலையை தேர்வு செய்யுங்க, வெறுப்பை அல்ல அப்படின்னு இளைய சமூகத்துடைய வாக்குகளை கவர் செய்யற மாதிரி அந்த விஷயங்களை கையில் எடுத்து களமாடி கொண்டிருக்கிறாருங்க. இப்படியாக தான் இரண்டு அரசியல் கட்சிகளும் இந்த கணக்குகளோடு அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தல்களை எதிர்கொள்ளவும் தொடங்கியிருக்காங்க. அதே நேரத்துல தினந்தோறும் இவங்க அடிச்சுக்கிறாங்க இல்லையா, இதை ஒட்டியே இப்படி டெய்லி ரெண்டு பேரும் மாறி மாறி அட்டாக் செஞ்சுக்கிறீங்க, அடிச்சுக்கிறீங்க, பொதுமக்களுக்கும் ஒரு சரியான விளக்கம் தேவைப்படுது. அதனால ஒரு பொது விவாதத்துக்கு நாங்க ஏற்பாடு பண்றோம், அதுல நீங்க பங்கேற்கணும், நீங்க வருவீங்க அப்படின்னு நம்புறோம் அப்படின்னு பிரதமர் மோடிக்கும் காங்கிரஸ் ராகுல் காந்திக்கும் ஒரு கடிதத்தையும் எழுதியிருக்காங்க மூத்த பத்திரிகையாளரான இந்து திரு என் ராம், அப்புறம் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற மதிப்புமிகு நீதிபதியான திரு லோகூர், அப்புறம் ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதியான திரு ஏ பி ஷா ஆகியோர் இப்படி ஒரு கடிதத்தையும் எழுதி அழைப்பு கொடுத்திருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. தேர்தல் ரிப்போர்ட் கேட்ட கம்பெனி கொதிக்கும் அமைச்சர்கள். திமுக தலைமையிலான அரசாங்கம் தமிழ்நாட்டில் மூன்றாவது ஆண்டை நிறைவு செய்து நான்காம் ஆண்டுல அடியெடுத்து வைக்குது இல்லையா? நாங்க மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கோம், இது ஒரு சிறப்பான விடியல் ஆட்சி அப்படின்லாம் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அதை வந்து பெருமையா பதிவு செய்கிறாரு. அதே நேரத்தில் எதிர்க்கட்சி தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான திரு எடப்பாடி க பழனிசாமி அவரோ இது சாதனை இல்லைங்க, வேதனை தாங்க கொடுத்துருக்கு, நிறைய லட்சக்கணக்கில் கடனை வாங்கி குவிச்சிருக்காங்க, போட்டு தாக்கி பேசியிருக்காரு. இப்படியான விவாதங்கள் ஓடிக்கொண்டிருந்தாலும் இந்த பக்கம் திமுக பாசிட்டிவாக ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. அதை ஒட்டி முதலமைச்சரை சந்திச்சு அமைச்சர்கள், முக்கியமான நிர்வாகிகள் எல்லோரும் தங்களுடைய வாழ்த்துக்களையும் பதிவு செஞ்சிட்டு இருக்காங்க அவருடைய இல்லத்துல. அந்த நேரத்துல தான் குறுக்க வந்த கம்பெனி தரப்பு, புரிஞ்சிருப்பீங்க, மேலிடத்துல நெருக்கமான ஒரு கம்பெனி தரப்பு, நீங்க பொறுப்பு வகிச்ச உங்களுடைய தொகுதிகளில் பூத் வாரியா எவ்வளவு வாக்குகள் பதிவானது, யாரெல்லாம் தேர்தல் வேலை செஞ்சாங்க, யாரெல்லாம் சரியா வேலை பார்க்கல உள்ளிட்ட விவரங்களை நீங்க தலைமை அலுவலகத்துக்கு அனுப்பி வைங்க அப்படின்னு கேட்டிருக்குங்க. இதற்கு தான் ஏங்க தேர்தலில் கட்சி வெற்றி பெறுவதற்கு உதவதான் கம்பெனியை தவிர அவங்களுடைய விவகாரங்களில் தலையிடுவது அவங்களுடைய வேலை கிடையாதுங்க. அவங்களுடைய அதிகாரத்தை குறைச்சிக்கணும். இதெல்லாம் பார்க்குறப்ப கட்சியை தலைமை நடத்துதா இல்லை கம்பெனி நடத்துதானே தெரியல அப்படின்னு பெரும்பாலான அமைச்சர்கள் கடுப்புல வந்துட்டு கொதிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்முடைய டிஜிட்டல் கழுகா இருக்கும் உடன்பிறப்புகள் இந்த குமுறல்களை பதிவு செஞ்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்த மூன்றாண்டு ஆட்சி எப்படி இருக்கு, மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னு சத்தம் இல்லாம சீக்ரெட் சர்வே ஒன்றையும் பண்ணுங்க அப்படின்னும் தலைமை வந்துட்டு ரிப்போர்ட் கேட்டிருக்கு. அந்த சர்வே முடிவுகளை வைத்து அடுத்த இரண்டாண்டு அணுகுமுறையும் இருக்கும், அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கும் உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு இந்த உத்தரவும் பறந்திருக்கு அப்படின்னு அதே அதே உடன்பிறப்புகள் தகவல்களை தட்டி விட்டுருக்காங்க. நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. வழி இல்லாமல் வழி இல்லை, வழி இல்லாமல் எதையும் நம்ம கத்துக்க முடியாது அப்படின்னு மாபெரும் தத்துவ ஞானியான அரிஸ்டாட்டில் சொல்லியிருக்காருங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Choose who you want to be with Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Specialization programs in A I, robotics, data science, electric vehicles, G I S, remote sensing and cyber security.
Vikatan welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.